السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا زكريا إنا نبشرك بغلام اسمه يحيى لم نجعل له من قبل سميا. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: تسموا بأسماء الأنبياء. وصدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் மாரியும் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் நடன் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானம் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே இந்த மனிதனை படைத்து இந்த மனிதனை எல்லா படைப்புகளை காட்டிலும் சிறை சிறப்பான ஒரு படைப்பாக அல்லாஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மனித சஞ்சாரம் என்பது, இந்த மனித படைப்பு என்பது அல்லாஹினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, அல்லாஹினால் பிரியப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பாகும். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம். அல்லாஹ் தஆலா இந்த மனித படைப்பை குறித்து திருமறையிலே பேசும்போது அழகிய வடிவிலே நாம் இந்த மனித சஞ்சாரத்தை, மனித படைப்பை நாம் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகிறார். இப்படி அழகிய படைப்பாக படைக்கப்பட்ட நம்முடைய இந்த சமுதாயம் நல்ல பெயர்களை சூட்டி நமக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளை நல்ல பெயரோடு அழைக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த மனித சமுதாயம் அற்புதமான அழகான ஒரு படைப்பு என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அழகான படைப்பிற்கு அழகான பெயர்களை சூட்டி நீங்கள் மகிழுங்கள் என்பதாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்றைக்கு நமக்கு மிக அவசியமான மிக முக்கியமான தேவையும் கூட என்று சொன்னால், இன்றைக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் வாய்க்கு வந்த பெயரையெல்லாம் வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். டிசைன் டிசைனாக பெயர் வைக்கக்கூடிய, வாயிலே நுழையாத பெயரை வைக்கக்கூடிய, அர்த்தமில்லாத பெயரை வைக்கக்கூடிய, அரபு மொழியிலே இப்படி ஒரு பெயர் இருக்கிறதா என்பதை அரபு பண்டிதர்களே தேடி தேடி பார்க்கக்கூடிய வகையிலே மிக வித்தியாசமான பெயர்களை வைக்கக்கூடிய ஒரு சமூக கலாச்சாரம் இன்றைக்கு சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து திருமறையிலே பேசுகிறார். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட நாட்களாக குழந்தையை கொடுக்கவில்லையோ, அதே போன்று ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக, நீண்ட காலமாக குழந்தை இல்லை. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பெற்றெடுத்ததை பார்த்த பிறகு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ், எனக்கும் ஒரு அழகிய குழந்தையை தருவாயாக என்பதாக துவா செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகிய ஒரு ஆண் குழந்தையை தருகிறான். அந்த ஆண் குழந்தையினுடைய பெயர்தான் யஹ்யா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா திருமறையிலே பேசும்போது, யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பி குலாமின் இஸ்முஹு யஹ்யா, ஜக்கரியாவை உங்களுக்கு யஹ்யா என்று பெயர் கொண்ட ஒரு குழந்தையை நாம் பரிசாக தந்திருக்கிறோம். லம் நஜஅல் லஹு மின் கப்லு சமியா, இந்த பெயரை இதற்கு முன்பாக இந்த உலகத்தில் யாரும் வைத்ததில்லை. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு பெயரை யஹ்யாவை உங்களுக்கு நாம் தந்திருக்கிறோம் என்று அல்லாஹ் திருமறையிலே பேசுகிறார். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த அந்த யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பாக அந்த பெயர் உலகத்தில் யாருக்கும் சூட்டப்படவில்லை. அந்த நேரத்திலே தான் அந்த பெயர் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சூட்டப்படுகிறது. அதற்கு பின்பாக உலகத்திலே வந்த அத்தனை நபர்களும் நாம் என்ன செய்கிறோம், அந்த யஹ்யா என்ற பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை குறித்து பேசும்போது, அழகிய பெயரை வையுங்கள், அந்த அழகிய பெயர் அல்லாஹ்விற்கு பிரியமானதாக இருக்க வேண்டும், அந்த அழகிய பெயர் பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய பெயராக இருக்க வேண்டும், அப்பேற்பட்ட பெயரை வையுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள். பொதுவாக ரசூலுல்லாஹ்வுடைய நடைமுறை வழிமுறை என்னவென்று சொன்னால், ஒரு குழந்தை பிறந்து விட்டால் ரசூலுல்லாஹ் முதல்ல இரண்டு விஷயங்களை செய்வார்கள். ஒன்று, அந்த குழந்தையினுடைய காதிலே பாங்கையும் இன்னொரு காதிலே இக்காமத்தையும் சொல்லுவார்கள். இது வழமை. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டி தந்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறை சுன்னத். ஃபாத்திமா ரலியல்லாஹுவிற்கு ஒரு பிள்ளை பிறக்கிறது, ஒரு மகன் பிறக்கிறார். அந்த பிள்ளையை எடுத்து பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதிலே பாங்கு சொல்லுகிறார்கள். அவர்கள் தான் ஹசன் ரலியல்லாஹு.
அபூ மூசா அஷ்அரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தனக்கு பிறந்த அந்த குழந்தையை எடுத்து வந்து கொடுக்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், இந்த குழந்தைக்கு நீங்கள் அழகிய பெயர் வைத்து துவா செய்யுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குழந்தைக்கு இப்ராஹிம் என்பதாக பெயர் வைத்து தன்னுடைய வாயிலே பேரிச்சம்பழத்தை போட்டு மென்று அதை நன்றாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நசுக்கி அதற்கு பிறகு அந்த குழந்தைக்கு அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து ஊட்டி விடுகிறார்கள். அந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை இந்த இரண்டு விஷயங்களை நாம் பார்க்கும்போது, முதலாவதாக ஒரு குழந்தை பிறந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதிலே பாங்கு சொல்லியிருக்கிறார்கள், இன்னொரு காதிலே இக்காமத் சொல்லியிருக்கிறார்கள். இதனுடைய காரணம் என்னவென்று சொன்னால், பிறந்த குழந்தைக்கு முதன் முதலாக இந்த ஏகத்துவ அந்த கலிமாக்கள் அந்த காதிலே விழ வேண்டும். அந்த காதிலே விழுந்து அது உள்ளத்திலே பதிய வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் முதன் முதலாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கை சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அந்த பாங்கிலே எல்லாம் வந்து விடுகிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்திலே யாரும் பெரியவன் கிடையாது. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், நான் அல்லாஹ் தான் ஒருவன் என்பதாக சாட்சி கூறுகிறேன். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் என்ற சொற்களை எல்லாம் கொண்ட அந்த ஏகத்துவ கலிமாவை, அந்த பாங்கை அந்த குழந்தையினுடைய காதிலே சொல்லப்படுகிறது. அதே அர்த்தத்தை கொண்ட இந்த இக்காமத்தையும் அந்த குழந்தையினுடைய இடது காதிலே சொல்லப்படுகிறது. அப்போ பிறந்த குழந்தையினுடைய காதிலே முதன் முதலாக பாங்கு சொல்லப்பட வேண்டும், ஏகத்துவ கலிமாக்கள் அந்த குழந்தையினுடைய காதிலே விழ வேண்டும். இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த குழந்தைக்கு செய்யக்கூடிய முதல் நடைமுறை. சில நேரங்களிலே சிலர்கள் குழந்தை பிறந்து விட்டது வந்து பாங்கு சொல்லுங்க என்பதாக அழைப்பார்கள். குழந்தை எப்போது பிறந்தது என்பதாக நாம் கேட்டோம் என்று சொன்னால், அது பிறந்து ஒரு பத்து பதினைந்து நாள் ஆயிடுச்சு அல்லது ஒரு மாசம் ஆயிடுச்சு என்பதாக சொல்வார்கள். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த அடிப்படை விஷயங்கள் கூட தெரியாமல் இன்னும் நிறைய இஸ்லாமியர்கள் இருக்கிறார்களே. சில குழந்தைகள் பிறந்த உடனே அந்த இன்குபேட்டர்ல வைப்பாங்க. டாக்டர் நம்முடைய கையில தர்றதே வந்து கொஞ்சம் நேரம் ஆகும், ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும், அல்லது அஞ்சு நாள் கூட ஆகும், இல்லை பத்து நாள் ஆகக்கூடிய அந்த குழந்தைகள் கூட இருக்கும். அது தவிர்த்து இலகுவாக பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு இலகுவாக அந்த பாங்கை நாம் சொல்ல வேண்டும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களை தேடி நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அந்த பாங்கை சொல்வதற்காக வேண்டி அழைத்து செல்லலாம். அல்லது நமக்கே பாங்கு சொல்ல தெரியும் என்று சொன்னால், முதன் முதலாக நாம் அந்த குழந்தையினுடைய வலது காதிலே பாங்கை இக்காமத்தையும் சொல்ல வேண்டும். நிறைய பேர்கள் இந்த நடைமுறையை பின்பற்றுவதில்லை. எல்லாவற்றையும் கேட்பதற்கு முன்பாக முதன் முதலாக அந்த குழந்தை ஏகத்துவ கலிமாவை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் ஹசன் ரலியல்லாஹுடைய காதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கை சொன்னார். இரண்டாவது சம்பவத்திலே நாம் பார்க்கும்போது அபூ மூசா அஷ்அரி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அந்த குழந்தையை கொடுத்து நல்ல பெயரை வைங்க என்பதாக ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்குறாங்க.
ரசூலுல்லாஹ் வந்து இப்ராஹிம் என்ற பெயரை வைத்து பேரிச்சம்பழத்தை வாயிலே மென்று அந்த குழந்தையினுடைய வாயிலே வைத்து அந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்கிறார்கள். இதே போன்று நம்முடைய குழந்தைகளுக்கும் நல்ல மார்க்க அறிஞர்களை தேடி அவர்களின் மூலமாக அந்த பெயரை சூட்டுவது, அந்த குழந்தைகளுக்கு மார்க்க அறிஞர்கள் மூலமாக, வயதிலே மூத்தவர்களின் மூலமாக, நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்கள் மூலமாக அந்த பெயர்கள் வைக்கப்படும் போது அந்த குழந்தைகள் மிகச் சிறப்பானவர்களாக இருப்பார்கள். ஆகவே அதை நாம் கடைபிடிக்க வேண்டும். அந்த வகையிலே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு கொடுக்கும் போது இப்ராஹிம் என்ற பெயரை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள். ஆக இந்த இரண்டு நடைமுறை என்பது ரசூலுல்லாஹுடைய அற்புதமான ஒரு நடைமுறை. நாம் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய உலமாக்களிடத்திலே அல்லது பெரியவர்களிடத்திலே வாழ்வாங்கு வாழ்ந்த நம்முடைய குடும்பத்திலே இருக்கக்கூடிய நல்ல அமல்கள் செய்யக்கூடிய நிறைய பெரியார்கள் இருப்பார்கள். அவரிடத்துல கொடுத்த அந்த குழந்தைக்காக வேண்டி துவா செய்யுங்கள். உங்களை மாதிரி நல்ல அமல் செய்யக்கூடிய, உங்களை மாதிரி அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய, உங்களை மாதிரி அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய பிள்ளையாக என்னுடைய பிள்ளை வளர வேண்டும் என்பதாக துவா செய்யுங்கள் என்றெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை இப்படி பெரியார்களிடத்திலே கொடுத்து அவருடைய துவாவை பெற்று நல்ல பிள்ளைகளாக வளரக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டும். அன்புமிக்கவர்களே, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு நபிமார்களுடைய பெயரை வையுங்கள், நல்ல பெயரை வையுங்கள் என்று சொன்னால், இன்னக்கும் துதுஆவுன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாஇக்கும் வ அஸ்மாஇ ஆபாஇக்கும், நாளை மறுமை நாளிலே உங்களுடைய பெயரை கொண்டும் உங்களுடைய தாய் தந்தையுடைய பெயரை கொண்டும் தான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஃபஅஹ்சினு அஸ்மாஅக்கும், எனவே உங்களுடைய பெயரை நீங்கள் அழகாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அந்த காலகட்டத்திலே பெருமானாரிடத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த குழந்தைகளுக்கெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அற்புதமான பெயரை வைத்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஹப்புல், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்த பெயர் என்னவென்று சொன்னால் அஹப்புல் அஸ்மா அப்துல் ரஹ்மான் அப்துல்லா, இது அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான பெயர் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வஅஸ்தகுஹா, அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ரொம்ப உண்மையான பெயர் என்னவென்று சொன்னால் ஹாரிஸ் ஹம்மாம், இந்த இரண்டு பெயர்களை வைக்கலாம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பை தரக்கூடிய பெயர் என்னவென்று சொன்னால் வாக்கு பஹுஹா, அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப வெறுப்பை தரக்கூடிய பெயர் என்று சொன்னால் ஹர்ப் என்று சொல்லக்கூடிய பெயர். ஹர்ப் என்று சொன்னால் போர் என்பதாக அர்த்தம். அதே போன்று இன்னொரு அரபியிலே அதற்கு ஒரு பெயரை சொல்கிறார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால் கசப்பான ஒரு அர்த்தத்தை கொண்ட ஒரு பெயர். இந்த பெயரை எல்லாம் நீங்கள் வைக்காதீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்னா அது அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பெயர். அப்ப நீங்க நபிமார்களுடைய பெயரை வையுங்கள், நல்ல பெயரை வையுங்கள். இந்த பெயரை கொண்டுதான் நீங்கள் நாளை மறுமை நாளிலே அழைக்கப்படுவீர்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நாளை மறுமை நாளிலே வானவர்களின் மூலமாக இன்னாருடைய மகன் இன்னார் என்பதாக அவருடைய பெயர் சொல்லி அழைக்கப்படும் போது அந்த பெயரை கேட்கும் போது அல்லாஹுத்தாலா ஆனந்தம் அடைகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது நல்ல பெயரை வைக்கணும். ஆனா இன்னைக்கு கால ஓட்டத்தில் இன்னைக்கு கலாச்சாரம் எப்படி மாறி இருக்கு என்று சொன்னால் நல்ல பெயரை எல்லாம் இன்றைக்கு யாரும் பார்ப்பதில்லை, அர்த்தமுள்ள பெயரை எல்லாம் யாரும் பார்ப்பது பார்ப்பதில்லை.
கேட்கறதுக்கும் சொல்றதுக்கும் இலகுவான பெயரா இருக்குதா, ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா இருக்குதா, யாரும் வைக்காத பெயராக வைக்கலாம், தப்பு கிடையாது. யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்படித்தான் வைக்கப்பட்டிருக்கிறது. லம் நஜஅல் லஹு மின் கப்லு சமியா, உலகத்தில் இது வரைக்கும் யாருக்கும் முன்பு வைக்காத பெயரைத்தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய மகன் யஹ்யாவுக்கு வைக்கப்பட்டது. வைக்கலாம், ஆனால் அது அர்த்தம் உள்ள பெயராக இருக்க வேண்டும். அது மாதிரி அர்த்தமுள்ள பெயரை நாம் தேடி வைக்கும் போது அந்த பிள்ளைகள் அந்த பெயருக்கேற்றார் வளர்வார்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெயர் மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு இந்த பெயருடைய விஷயத்துல கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால், ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஊருக்கு போறாங்க. அந்த ஊர்ல வந்து ஒரு மலை இருக்கிறது. அந்த மலையை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த மலைக்கு பெயர் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அதனுடைய அரபி வாசகத்தோடு சொல்கிறார்கள், துன்பம் தரக்கூடிய ஒரு மலை என்பதாக அதற்குரிய பெயர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அந்த இடத்தை விட்டு வெளியேறி வேற இடத்துக்கு போயிடுறாங்க. துன்பம் தரக்கூடிய ஒரு மலையா, மலைக்கு பேர் இப்படி வச்சிருக்கீங்களா, இந்த பெயருக்கு மாத்தி வைங்க என்பதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு மலையினுடைய பெயர் கூட கெட்ட பெயராக இருக்கக்கூடாது, அது நல்லதல்ல என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் நல்ல பெயரை வையுங்கள், நல்ல பெயரை கொண்டு அந்த குழந்தைகள் அழைக்கப்பட வேண்டும். இப்போ ஒருத்தர் வந்து நம்மள்ட்ட கேட்டார், அதில் நான் என் பிள்ளை என்னுடைய பிள்ளைக்கு பெயர் வந்து நான் சாரிக்குன்னு வச்சிருக்கிறேன் என்பதாக கேட்டார். சாரிக்குன்னு சொன்னால் அரபியில வந்து திருடன் என்பதாக அர்த்தம். இதை எங்கே பார்த்து வச்சீங்கன்னு கேட்டால், நான் வந்து எல்லாம் பிளே ஸ்டோரில் அதில் இதில் பார்த்தேன், நான் எல்லாத்துலேயும் பார்க்கும்போது இந்த பேர் ரொம்ப புதுமையாக இருந்துச்சு, யாரும் வைக்காத பெயராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு என்பதாக அவர் அந்த பேரை வச்சுட்டு நம்மகிட்ட வந்து சொன்னார். சாரிக், சாரிக் என்று சொன்னால் திருடன் என்பதாக அர்த்தம். இப்போ அந்த பெயரை வச்சு அவர் அர்த்தம் கேட்டுட்டாரு, அதனால நம்ம அதை மாற்றி வேற பேர் சொல்லிட்டோன்னு வச்சுங்களேன். அது அர்த்தம் தெரியா தெரியாமலே அந்த பெயரை கொண்டு அழைக்கப்பட்டால் அந்த பையன் திருடனாக மாறிவிடுவானா, மாறிவிட மாட்டானா? அந்த பெயர் அந்த பெயரை கொண்டு அழைக்கப்படும் போது திருடன் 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 என்பதாக அழைக்கப்படும் அழைக்கப்படும் போது பின்னாளிலே கண்டிப்பாக அவன் என்ன செய்வான், திருடனாக மாறிவிடுவான். அதற்குரிய செயல்பாடுகள் அத்தனையும் வந்துவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருவர் வருகிறார். சொல்ல அவங்களுடைய பெயர் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அவருடைய பெயர் என்ன சொல்றாருன்னு சொன்னா ஹஸ்ன் என்பதாக சொல்கிறார், கவலை என்பதாக சொல்கிறார். ஒரு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, நீங்க கவலை அளிக்கக்கூடியவரா, நீங்க எல்லோருக்கும் இன்பத்தை தரக்கூடியவர், எல்லோருக்கும் இலகுவை தரக்கூடியவர், அதனால் உங்களுடைய பெயரை நீங்கள் சகுல் என்பதாக மாற்றிக்கொள்ளுங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சகுல் என்று சொன்னால் லேசானது, இலகுவானது என்பதாக அர்த்தம். அவருடைய பண்பிலே அந்த பெயர் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ரசூலுல்லாஹ் அந்த பெயரை சொன்னாங்க. ஆனால் அவர் உடனே என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதெல்லாம் என்னால் மாற்றிக்க முடியாது, இது எங்கள் அத்தா அம்மா பேர் வச்ச பேர், நான் இப்படித்தான் சின்ன வயசுலேருந்து அழைக்கப்பட்டிருக்கிறேன், இந்த பெயரை என்னால் மாற்ற முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபர் சொல்லுகிறார். கடைசியில வந்து அவர் கடைசி காலம் வரைக்கும் அந்த கவலையாகவே இருந்து, இந்த முரட்டுத்தனத்தோடு இருந்து கடைசி வரைக்கும் அந்த நிலையிலே இருந்து அவர் மரணித்தார் என்பதாக வரலாறு சொல்லுகிறது. இன்னும் ஒரு அற்புதமான ஒரு வரலாறு சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு வந்து ஒரு நபர் வருகிறார். உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, உங்களுடைய பெயர் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, என்னுடைய பெயர் வந்து ஷிஹாபுன்னு சொல்றார். ஷிஹாபுன்னு சொன்னா தீக்கங்குன்னு அர்த்தம்.
இந்த பேரை வைக்கக்கூடாது, உங்க அத்தா பேர் என்ன என்பதாக கேட்கிறார்கள். அவங்களுடைய அத்தா பேர் அந்த மாதிரி ஒரு தீன்ற அர்த்தத்தில் வரக்கூடிய ஒரு பெயரை சொல்றாரு. உமர் ரலியல்லாஹுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம், என்னடா இப்படி ஒரே தீயா இருக்குதே, சரி உங்க ஊர் பேர் தான் என்னன்னு கேட்கிறாங்க. அவர் ஊர் பேரை சொல்ற ஹர்ரத்துன்னார், எங்களுடைய ஊர் பேர் வந்து நரகத்தினுடைய தீ என்பதாக சொல்லுகிறார். என்னடா எல்லாம் முசீபத்தா இருக்குது, உன் பேரும் தீயா இருக்குது, அத்தா பேரும் தீயா இருக்குது, ஊர் பேரும் தீயா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உமர் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த பேரை மாத்தி வைங்கன்னு சொன்னா அவர் மாத்தி வைக்க மாட்டேங்கிறாரு. அப்போ உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, உன் ஊரு நாசமாயிடும், அழிஞ்சு போயிடும், சாம்பல் ஆயிடும், எரிஞ்சு சாம்பல் ஆயிடும், நீ வேணா போய் பாருன்னு சொல்றாங்க. அது மாதிரி அவர் போய் பார்க்குற அந்த ஊர் எரிஞ்சு சாம்பலாகி கிடக்குது. என்று சொன்னா அந்த பேருக்கும் ஊருக்கும் நம்முடைய பெயருக்கும் நம்முடைய செயல்பாட்டுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கு என்பதாக வரலாற்றின் வழியாக பார்க்கிறோம். அதனால ஒரு கிண்டலா சொல்லுவாங்க, ஒருத்தர் வந்து ஒரு ஹஜ்ரத் என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஒரு ஊர் ஒரு வீட்டுக்கு போயிருக்காங்க பேர் வைக்கிறதுக்காக வேண்டி. பொதுவாக இன்னைக்கு அப்படித்தானே நடைமுறையில் இருக்குது. ஹஜ்ரத் ஒரு பத்து பேர் எழுதி வச்சிருப்பாரு, வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு பத்து பேர் எழுதி வச்சிருப்பாங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு பத்து பேர்ல ஏதாவது ஒரு பேரை எடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா சூட்டணும். வீட்டுக்கு போறாங்க, பேர் வைக்கன்னு சொல்றாங்க. இவங்க வந்துட்டு நபிமாருடைய பெயரா சொல்றாங்க. இல்ல இதெல்லாம் நாங்க ஏற்கனவே கேள்விப்பட்ட பெயரா இருக்கு, புதுசா ஏதாவது ஒரு பெயரை சொல்லுங்க, யாரும் கேட்காத பெயரா சொல்லுங்க என்பதாக அந்த ஹஜ்ரத்திட்ட கேட்கும்போது அவர் சொல்றாரு ஹுமையீர், ஹுனைசிர் என்பதாக சொல்கிறார்கள். ரொம்ப சூப்பரா இருக்கு, இது வரைக்கும் இந்த பெயரை கேட்டதே கிடையாது, ரொம்ப அற்புதமாக இருக்குது என்பதாக கிண்டலுக்கு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது என்பதாக அவர்கள் சொல்லும் போது என்னுடைய அர்த்தம் என்ன என்பதாக தெரியுமான்னு கேட்கிறாங்க ஹஜ்ரத். இல்ல அர்த்தம்லாம் தெரியும், அர்த்தத்தை சொல்லட்டா சொல்லுங்க ஹஜ்ரத். ஹுமைரின்னு சொன்னா கழுத குட்டின்னு அர்த்தம், ஹுனைசின்னு சொன்னா பன்றி குட்டின்னு அர்த்தம். இந்த பேரை வைக்கலாமான்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் இந்த பேரை வச்சிடாதீங்க ஹஜ்ரத், நீங்க சொல்ற மாதிரி குர்ஆன்ல இருந்தே பேரை வைங்க. அப்ப குர்ஆன்ல இருந்து என்ன செய்யறாங்க, திரும்பவும் எடுத்து மூசா, ஈசா, யஹ்யா, இப்ராஹிம் நிறைய பேர் சொல்றாங்க. இதெல்லாம் ஏற்கனவே என் குடும்பத்துல நிறைய பேர் இருக்கு, வேற பேரை நீங்க சொல்லுங்க என்பதாக சொல்லும்போது அடுத்து ஹஜ்ரத் அந்த பேரை சொல்றாரு. ஹாரூனு, ஹாமானு, ஃபிரௌனு இந்த மாதிரியான பேரை சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க கேள்விப்படல, அது எங்க வீட்டுல யாரும் இந்த பேர்லாம் வச்சதே கிடையாது, வைக்க மாட்டாங்க, ஏன் வைப்பாங்க, இந்த பேர்லாம் வச்சிருப்பாங்களா, யாரும் வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த சரிதியை சொல்றாங்க, அந்த வரலாறை சொல்றாங்க. ஃபிரௌன் யாருன்னு தெரியுமா, ஹாரூன் யாருன்னு தெரியுமா, ஹாமான் யாருன்னு தெரியுமா, இவர்களெல்லாம் அல்லாஹினால் சாபத்தினால் அவர்களெல்லாம் அழிக்கப்பட்டவர்கள் என்பதாக அந்த சம்பவத்தை எல்லாம் ஹஜ்ரத் சொல்லும்போது ஹஜ்ரத் நீங்களே பார்த்து ஏதாவது ஒரு நல்ல பேரை வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி கடை. இப்படி இது வந்து ஒரு நகைச்சுவைக்காக வேண்டி சொல்லப்பட்டாலும் கூட பெரும்பாலான இடங்கள்ல இது மாதிரியான பிரச்சனைகள் தான் என்ன செய்யுது, ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த பெயர் வைக்கிறதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் நாம் அல்லாஹிற்கு பிடித்த பெயராக, அல்லாஹ் விரும்பக்கூடிய பெயராக நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பெயர்களை நாம் சூட்டி மகிழ வேண்டும். என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே இந்த பெயரை கொண்டுதான் உங்களுடைய பிள்ளைகள் அழைக்கப்படுவார்கள், இந்த பெயரை கொண்டுதான் உங்களுடைய பிள்ளைகள் நாளை மறுமை நாளிலே அழைக்கப்படுவார்கள். அதனால வந்து பெயர் என்பது நம்ம வந்து இருக்கும்போது எப்படி அழைக்கப்படுகிறோமோ நம்ம இறந்த பிறகும் அந்த பெயர் நிலைத்து நிற்கும். இன்னைக்கு நிறைய பேருடைய பெயர் வந்து நிலைத்து நிற்க என்று சொன்னால் அவர்கள் இருக்கும்போது என்ன பெயர்களை சொல்லி அழைக்கப்பட்டார்களோ அவர்கள் இறந்த பிறகும் என்ன செய்யப்படுகிறது, அவருடைய பெயர் சொல்லி அழைக்கப்படுகிறது. அந்த பெயர் நிலைத்து நிற்கிறது. ஆகையால் அந்த பெயர் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அற்புதமான பெயர்களையும் அல்லாஹும் ரசூலும் பிரியப்பட்ட பெயர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் வைக்கும் போது அந்த பிள்ளைகள் மிகச்சிறப்பான பிள்ளைகளாக வளருவார்கள். அன்புமிக்கவர்களே, இன்னைக்கு சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து நிறைய கலாச்சார மோகத்துல நிறைய மாற்றங்கள் வருகிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லாவற்றிலேயும் மாற்றம், எல்லாவற்றில் எல்லாவற்றிலேயும் புதுமையை தேடிக்கொண்டிருக்கிறோம். அதுல இந்த பெயரிலேயும் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் புதுமையை தேடிக்கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண் பிள்ளைகளாக இருக்கட்டும் சரி, பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும் சரி, நீங்கள் அற்புதமான பெயரை வையுங்கள். பெண் பிள்ளைகளுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா என்ற பெயரை வைத்திருக்கிறார்கள். தன்னுடைய மகள் பெயர் ஃபாத்திமா. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு பட்டு துணி கொண்டு வரப்படுகிறது. அந்த பட்டு துணியை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தன்னுடைய மருமகன் அலி ரலியல்லாஹு கொடுக்குறாங்க. அலியே, இந்த பட்டு துணியை உங்களுடைய குடும்பத்தார்களை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஃபாத்திமாக்களுக்கு நீங்கள் பங்கிட்டு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். வெறும் ஃபாத்திமாவுக்கு மட்டும் சொல்லல, ஃபாத்திமாக்களுக்கு நீங்கள் பங்கிட்டு கொடுங்கள் என்பதாக சொல்கிறார்கள். காரணம் என்னவென்றால் அலி ரலியல்லாஹுடைய வீட்டில் வந்து மூணு ஃபாத்திமாக்கள் இருந்தார்கள். ஒன்று அலி ரலியல்லாஹுடைய தாயாருடைய பெயர் ஃபாத்திமா பின் அசத். அதே போன்று ஃபாத்திமா ரசூல் அலி ரலியல்லாஹுடைய மனைவி ரசூலுல்லாஹுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு. மூன்றாவது அலி ரலியல்லாஹுடைய சச்சா மகளின் பேரும் ஃபாத்திமா என்பதாக நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். இப்படி இந்த மூன்று ஃபாத்திமாக்களுக்கும் நீங்கள் இந்த துணியை ஷக்கக் துஹு பங்கு வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், எத்தனை ஃபாத்திமாக்கள் நம்முடைய வீட்டில் இருந்தாலும் அது பரக்கத்து தான். இன்னைக்கு சில குடும்பங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, எங்க வீட்டில் இந்த பெயர் இருக்கு, அதனால இந்த பெயர் தேவையில்லை, வேற ஒரு பெயர் வைப்போம். நல்ல பெயராக இருந்தால் வைக்கலாமே, தாராளமாக வைக்கலாம். சொன்னா நிறைய பேர்களுக்கு அப்படி பெயர் வைத்திருக்கிறார்கள். நல்ல பெயர் ஹசன் ரதி அல்லா நிறைய பேர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஹுசைன் ரதி அல்லா, ஹசன் அழகு, ஹுசைன் அழகு, எல்லாம் அழகுதான். அழகான பெயர்கள் என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னால் நிறைய பேர்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் நிறைய பேர்களுக்கு ஃபாத்திமா என்ற பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அலி என்று சொன்னால் உயர்வு, அந்த உயர்வு என்று சொல்லப்படக்கூடிய வீரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயர் நிறைய பேர்களுக்கு நம்முடைய குடும்பத்தார்கள் வைக்கப்படும். இது வரலாறு சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய குடும்பத்தார்கள்ல வந்து யாருக்காவது நம்முடைய மூதாதைகள் நம்முடைய தாயாருடைய பெயராக இருக்கலாம், அல்லது நம்முடைய நனிமாவுடைய பெயராக இருக்கலாம். அந்த பேரை நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டுவதில் எந்த விதமான தவறும் கிடையாது. எங்களுடைய குடும்பத்தாரில் இப்படி ஒரு ஆள் பேர் ஏற்கனவே இருக்குது, அதனால இந்த பேர் சூட்டாம வேற ஒரு பேர் சூட்டுறோம். சரி, வேற ஒரு பேர் சூட்டுறோமே, அந்த பேர் மார்க்கத்திற்கு உகந்ததாக இருக்கிறதா, அழைப்பதற்கு தகுதியானதாக அந்த பேர் இருக்கிறதா என்று சொன்னால் நாம் பெரும்பாலும் பார்க்கிறோம். அதுவும் இன்னைக்கு வந்து கலாச்சார முகத்துல இஸ்லாமியர்களுடைய பெயர்களை வைப்பதற்கு இன்னைக்கு ரொம்ப பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த பெயரே தெரியாம வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா எல்லாமே நெட்ல பாக்குறாங்க, எல்லாம் சர்ச் பண்ணி பார்க்கறாங்க. நிறைய பேர்கள் இஸ்லாமியர்களுடைய பெயர் அல்லாத பேர்களும் அங்கே இருக்கிறது.
அந்த பெயர்களை எல்லாம் எடுத்து என்ன செய்கிறார்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்கு வைக்கிறார்கள். நான் பெரும்பாலும் பல பல இடங்கள்ல சொல்றது சொல்றது உண்டு, பெண் பிள்ளைகளுக்கு நீங்கள் அழகான பெயரை வைங்க, சில பெயர்கள்லாம் வைக்காதீங்க. அதுல குறிப்பா சொல்றது ஃபர்ஜானா என்ற பெயர் நிறைய பேர்களுக்கு இருக்கிறது. இந்த பெயரை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். ரொம்ப பேருக்கு நம்ம அந்த பெயரை மாற்றி வைத்திருக்கிறோம் ஃபர்ஆனா என்பதாக. ஏன்னு சொன்னால் அல்லாஹத்துல திருமறையில வந்து மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி பேசும்போது அல்லாஹத்துல இந்த பெயரை குறித்து தான் இந்த வார்த்தையை சொல்லி அல்லாஹ் பேசுவான். நான் இதை வந்து மறைமுகமாக மூடகமாக சொல்கிறேன், நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். வல்லத்தி அஹ்சனத் ஃபர்ஜஹா, அதனுடைய விளக்கம் தான் ஃபர்ஜானா என்பதாக வரக்கூடியது. வல்லத்தி அஹ்சனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொண்டவர் என்பதாக மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறித்து அல்லாஹ் தஆலா பேசுகிறார். இதிலிருந்து வந்ததுதான் அந்த ஃபர்ஜானா. இந்த பேரை வைக்காதீங்க என்பதாக பலருக்கு மாற்றி வச்சிருக்கிறோம். சில இடங்கள்ல வந்து என்ன செய்ய இந்த பேரை மாத்துறதும் கிடையாது. நீங்க சொன்னா சொல்லுங்க, அதை எடுத்து நாங்கள் மாற்றலாம் முடியாது. இது வரைக்கும் கூப்பிட்டாச்சு, கெசட்ல இப்படி தான் இருக்குது, ஸ்கூல்ல இப்படி தான் இருக்குது, ஆதார் கார்டில் இப்படி தான் இருக்குது, எல்லாத்துலேயும் இப்படி தான் இருக்கு, பேரை மாற்ற முடியாது என்பதாக சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த உலகத்துல நம்ம மாத்தாம விட்டுடலாம், இதே பேருக்கு கொண்டு நாளை மறுமை நாளில் அழைக்கப்பட்டால் எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ சிரமம். அல்லாஹுக்கு அது பிடிக்காத பெயராக ஆகிவிடும். அதனாலதான் ஏற்கனவே சொன்ன இந்த பெயர்களை கொண்டு அழைக்கும் போது அல்லாஹத்தலா சந்தோஷப்படுவான், மகிழ்ச்சி அடைவான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நம்முடைய பெயரை சொல்லும் போது சுளிக்கக்கூடிய, முகம் சுளிக்கக்கூடிய வகையில் நம்முடைய பெயர்கள் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அது சிறந்ததாக இருக்காது, அது உகந்ததாக இருக்காது. அதனால சில நேரங்களில் வைக்கப்பட்ட பெயர் அது நாற்பது வயசுக்கு பிறகுதான் நமக்கு தெரியுது, யாராவது ஒருத்தவங்க சொல்லி காட்டுறாங்க என்பதாக இருந்தோம் இருந்தது என்று சொன்னால் அந்த நேரத்தில் நம்முடைய பெயரை மாற்றிக்கொள்வதற்கு நாம் கண்டிப்பாக எந்த நேரத்திலும் தயங்கக்கூடாது, மாற்றிக்கொள்ளலாம், தவறு கிடையாது என்று சொன்னால் இந்த உலகத்தோடு முடியக்கூடிய வாழ்க்கை அல்ல நம்முடைய வாழ்க்கை, நாளை மறுமை வரைக்கும் தொடரக்கூடிய வாழ்க்கை. ஆனால் மறுமையில் அந்த பெயரை கொண்டுதான் அழைக்கப்படும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால ஃபஹ்சினு அஸ்மாஅக்கும், உங்களுடைய பெயரை நீங்கள் அழகிய பெயராக வையுங்கள், உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் அழகிய பெயரை வையுங்கள். எப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சு சொன்னால் அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், அதை எப்படி நம்ம வந்து உச்சி மகிழ்கிறோம், எவ்வளவு கொஞ்சம் அந்த குழந்தையை பார்த்து எவ்வளவு சந்தோஷம் அடைகிறோம். அதே போன்று அந்த குழந்தைகளுக்கு பெயர் வைப்பதிலேயும் ஒரு நாணம் வேண்டும், ஒரு அறிவு வேண்டும். நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய மஹல்லா அதர்த்திட்ட கேட்டாதான் அதற்குரிய விளக்கம் சொல்லிடுவாங்க. பெரும்பாலும் இன்னைக்கு வந்து அதர்த்துங்களை வந்து முதல்ல வந்து அதர்த்திட்ட கொடுப்பாங்க, நீங்க பேர் வைங்க, அந்த பெயரை வச்சா அதை அப்படியே ஏத்துக்குவாங்க. இது பெரும்பாலும் நம்ம பார்த்தது. அது எனக்கு சமீபத்தில் இப்ப பார்த்தது தான். ஒரு ஜிஹெச்ல இருந்து ஒரு பையன் வந்தாப்புல, கடப்பாக்கத்துல இருந்து ஒரு பையன் வந்தாரு. அதற்கு பெயர் வைக்கணும் என் குழந்தைக்கு அப்படின்னு சொன்னாரு. சரிப்பா உங்க வீட்டில் என்ன, ஏன்னா இதை தான் நாங்கள் பார்த்துட்டு வரோம், வீட்டில் ஒரு பெயர் முடிவு பண்ணி வச்சிருப்பாங்க, அதை நம்ம போய் வச்சுட்டு வர்றது அவ்வளவுதான். இன்னைக்கு அப்படிதான் போயிட்டு இருக்கு. அவர் என்ன சொன்னாருன்னு சொன்னா, அதற்கு அதெல்லாம் எதுவும் கிடையாது, நீங்க என்ன பெயர் வைக்கிறீங்களோ அந்த பெயரை நான் அப்படியே ஏற்றுக்கிறேன். உமர்னு சொல்லிட்டு அந்த பெயருக்கு அந்த பிள்ளைக்கு வந்து பெயர் வச்சுட்டு வரணும். இப்படி இருந்த அந்த நிலைகள் எல்லாம் இன்னைக்கு மாறி எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா, இவங்க ஒரு பெயர் எடுத்துட்டு வர்றது, அந்த பெயர் தப்புன்னு சொன்னா கூட இருங்க, அதை எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இதை என்ன முடிவு பண்ணிட்டோம், எல்லாரும் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டதுனால இதை மாத்துறதா வேணாமா நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு எல்லாம் அங்கேயும் இங்கேயும் கேட்டு நான் கடைசியில் சொல்கிறோம், ஒரு வாரம் தள்ளி போகட்டும் என்பதாக இப்படி நிலைகள் எல்லாம் இன்னைக்கு இருக்கு. இப்போ இதெல்லாம் நம்ம சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாளை மறுமை நாளிலே உங்களுடைய அழகிய பெயரை கொண்டுதான் நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அல்லாஹ் தஆலா அழகிய பெயரை நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கு தருவானாக. அழகிய குழந்தை செல்வங்களை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. நாம் பெற்ற அந்த குழந்தை செல்வங்கள் இந்த உலகத்திலே பார்ப்போற்றக்கூடிய குழந்தைகளாக, நாளை மறுமை நாளிலே நம்மை சிறப்புப்படுத்தக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக என்று துவா செய்து வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வார்த்தை அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.